ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அவல் வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கப்பு அவல் எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவி ஒரு 15 நிமிஷம் இதை ஊற விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி கழுவி இதை நாம் ஊற வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அவல் நல்லா ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அரை ஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் சீரகம் எடுத்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் எடுத்து வச்சுருக்கிற அரை ஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் சீரகம், இதை வறுத்து ஒன்றும் பாதியமாக நாம் நசுக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துருவோம். இப்போ அடுப்பை நாம் நிறுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ஆறின பிறகு ஒன்றும் பாதியமாக நாம் இடிச்சிக்கலாம். இப்போ இந்த உரலில் நாம் தனியாவையும் சீரகத்தையும் இடிச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நசுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஊற வச்ச அவல் நல்லா ஊறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் நாம் நசுக்கி வச்சுருக்கிற தனியாவும் சீரகத்தையும் சேர்த்துக்கலாம். கடலை மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதில் முக்கால்வாசி போடலாம். மாவு தண்ணியாக இருந்தால் அப்போ ஒரு கால் கப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே இஞ்சி சிறு துண்டு இந்த மாதிரி துருவிக்கோங்க. இதுலேயே கொத்தமல்லி தலையை சிறிதளவு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதிலே ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு ஒரு பாதி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இதுலேயே ஒரு பச்சை மிளகா ரொம்ப மெலிசாக அறுத்து சேர்த்துக்கோங்க. இதுலேயே இதுக்கு தேவையான அளவு உப்பு நாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம், காரம் வந்து பத்தாது. இப்போது இது எல்லாமே நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக நாம் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வடை பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது நல்லா வடை தட்டுற பதத்துக்கு இருக்கா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வரணும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணியாக இருந்துச்சுன்னா இதில் கடலை மாவு நம்ம மீத்தி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடலை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இதுவே சரியாக போச்சு. இப்போ நம்ம இதை தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காயிட்டும். இப்போது இதிலிருந்து உங்களுக்கு எந்த சைஸு வடை வேணுமோ அந்த சைஸு உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்து அதில் நாம் தட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி தடவிட்டு நாம் எடுத்து வச்சுருக்கிற உருண்டையை இதில் தட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கையில் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம தட்டிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தட்டி வச்சுருக்கிற வடையை இதில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம போட்டுடலாம். இப்போ இதை நம்ம அப்படியே திருப்பி போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரட்டும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் தட்டி போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஒரு 15 வரும். ஒரு கப்புக்கு 15 வடை வரும் ஃப்ரெண்ட்ஸ். டீ டைமில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சுவையான அவல் வடை ready. Tea time snacks ready. எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.